நீ அக்காலும் தங்கையுமா, நீ அஞ்சிரண்டோமா எழுவரா. ஆமா ஆமா, நீ ஆடாதே மாட்டமெல்லாம் ஆடி வரும் தாயே கண்டியம்மா. அம்மா ஆடாதே மாட்டமெல்லாம் ஆடி வரும் தாயே கண்டியம்மா. தாயே தாயே கோவிந்தா கோவிந்தா. அம்மா, யார் தாய் இந்த திருமுடி மேல? அம்மா அம்மா அம்மா, மணப்பாக்கம் என்ன அம்மா, செங்கல்பட்டு மணப்பாக்கம் அவ சேர்ந்தது போலா தங்காரே. அக்காலும் தங்கையுமா, அக்காலும் தங்கையுமா, அவ அஞ்சிரண்டோ ஏழுவேரா.
தங்காயம்மா
அவ ஒக்க நல்ல உறவாடி, ஒக்க நல்ல உறவாடி, அவ ஒரு குலத்தில் நீராடி. அவ அடாதே ஆட்டமெல்லாம், அடாதே ஆட்டமெல்லாம், அவ அடி வரும் கண்ணியம்மா. அவ யார் இந்த திருமுடி மேல? வந்து ரொம்ப அடியார் போட்ட புத்தகம் எழுதுனேன் எழுதுனேன். சரி, அப்படியே நிற்கிறதா? இருந்த இரு தாயே, நீ யார் தாயே இந்த திருமுடி மேல? கொண்டு விட போறது நான் ஆனந்தத்தை என் வீடு பக்கத்துல இருக்கிற ஆனந்தம் அவனை தான் கூப்பிட்டு போன் பண்ணாதான் அட்ரஸ் எல்லாம் தப்பாவே கிடைக்கும் நம்ம கிட்ட. கண்டிப்பா. ஏன்னா அவன் என்ன தாய், யார் தாய் இந்த திருமுடி மேல? நாகக்கண்ணி பாத்தியா? ஆகாய பாத்தியா? ஆகாய கண்ணி அம்மா, அவ சென்று விளையாடி அம்மா. அகால தங்கை அவ பம்ப பழம் எடுப்பா, கன்னியம்மா.
அம்மா.
கோவிந்தா கோவிந்தா. அம்மா, அப்படியே அப்படியே இந்த திருமுடி விட்டு கூழுவெல்லாம் அப்படியே வாங்கலாம் தாயே. மறந்துடுதே, எதுவும் குறையில்லையா? அப்படியே யாரும் பிடிக்க மாட்டாங்க, அப்படியே நிக்கணும். அப்படியே அப்படி முடி நிக்கணும். அப்படியே நில்லு. உண்மையான தெய்வம்னா அப்படியே நிக்கணும். நில்லு அப்படியே. நீ அடிய சர்ப்பம் அம்மா அடங்கும் அம்மா
அப்படியே அம்மா சக்தி அம்மா அப்படியே அம்மா அப்படியே நிக்கிற கீழே
அப்படியே நிக்கணும். அப்படியே நிக்கணும் தாயே, அப்படியே நிக்கணும். உண்மையான தெய்வம்னா அப்படியே நிக்கணும்.
விடக்கூடாது, விடுங்க. ஊரா குமாரியே உத்தண்டகாளியே ஆங்கார ரூபிணியே ஆதிபரமேஸ்வரியே ஏனம்மையே கிராமதேவி உமையே பொன்னியம்மா தாயே
அம்மா உள்ளவாளே
தாயே
பொன்னி அம்மாவே
ஊர்காவே உள்ளவாளே அயோதாவியே அம்மாளே
அம்மா உள்ளவாளே உமையவாளே பொன்னி அம்மாவே
தாயே தாயே நாடுகாவே உள்ளவாளே நாயகியே பொன்னி அம்மாளே
தாயே தாயே அம்மா உள்ள
தாயே தாயே
அம்மா பொன்னி அம்மா
அம்மா உள்ளவாளே நாயகியே பொன்னி அம்மாளே
பொன்னி
அம்மா வந்தது யார் தாயே?
ஏய் பின்னாடி பேசாதீங்க, விடுங்கப்பா. அமைதியா இருங்க கொஞ்ச நேரம்.
கூட ஆளு அமைதியா இருக்கும். நல்லபடியா நடத்தலாமா பூஜையா? எந்த குறையும் இல்லையா?
அம்மா தாயே, ஆனந்தம் போடு தாயே.
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கப்பா.
குறையும் இல்லையா?
ஆளு
நல்லபடியா பூஜை நடத்தலாமா? ஆனந்தம் போறேன். எல்லாரும் கேட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அம்மா வந்து சரி, பூஜை தானே நல்லபடியா நடத்தலாமா? சரி, ஒரு நிமிஷம். அம்மா வந்து ரொம்ப சமாதானம். முள்ளையம்மா திருமூல வாயக அந்த வாழ நாக விட்டெழுந்து ஆணிகாய பச்சையம்மா. அந்த பச்சையாலே பச்சையாலே உடை பொன்னியம் தாயாரே. அந்த ஊங்காவே உள்ளவாளே உமையாவாளே பொன்னியம்மா. உள்ளவாளே கோவிந்தா.
தயவு செய்து பொதுமக்கள் அமைதி காக்கவும். அமைதியா இருங்க.
அமைதி அமைதி காக்குங்க.
கூடாது.
எப்பா பொறுமையா ஆனந்தமா பாருங்க, அப்புறம் தனியா வாங்கி தரேன்.
நல்லபடியா நடத்தலாமா?
கடை கூட்டுக்குது.
செம்பு ஊத்தலாமா? அப்படியே நிக்கலாம். எந்த ஆய உமையவாளே நடத்தலாமா? ஆடிய சத்தம் போல அமரும் அம்மா. அம்மா அப்படியே அந்த சாலை வாங்கிட்டு போயிட பொழுது இது வந்தது யார் தாயி?
தாயே, இந்த திருவண்ணாமலை யார் தாய் வந்து? யார் தாயி? கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. யார் தாய் இந்த திருக்குடி மேல?
யார் தாயி?
கிராமதேவி பொன்னியம்மா.
நம்ம ஊர்ல இருக்கிற காஞ்சி
பொன்னியன்னா
யார் தாயி? வீட்டுக்கு போறியா? மாமியார் பேர் சாந்தி.
பொன்னியம்மன்னா ரொம்ப சந்தோஷம்.
என் மாமியார்
எங்க அம்மாவுக்கு பூஜை சந்தனமான பூஜையா எங்க அம்மாக்கு.
வந்தது யாரு?
பொன்னி
நான் தமிழ்ல what is your name? அம்மா வீட்டுக்கு போவாரியா? உன் வீட்டுக்கு ஒரு தாம்பூலம் வச்சு கூப்பிடு, அங்க வந்து கூப்பிடுறேன். இப்ப அப்படியே அமர் பார்க்கலாம்.
எப்படி பாடி ஊடி அனுப்பலான்னு பாருங்களா?
உமா அடக்காரியாலே.
கோவிந்தா. அம்மா அம்மா தாயே, பொன்னியம்மா வந்து ரொம்ப சந்தோஷம் தாயே. அடியார் போட்ட பூஜையில எழுதுன எந்த குறையும் இல்லையா?
அம்மா உனக்கு குறை. அம்மா அம்மன் போடுவாங்க
பாடு தானே நான் பாரு.
பாரு இருப்பா இருப்பா. மாதாரி ஞான மனோர் மணிரணகம்பா மாதாரி வையம் ஏழும் அணி தருள் செய்யும் சக்தி மாதவர் முனிவர் ஏற்றும் மண்ணு பொண்ணு மாரியனோ இந்த வேதாநாயகர் அகத்துவ சக்தி சந்தவெளி உமையே ஏலம்மை அமராவதி பட்டணத்தில் புகழோடு வாழ்ந்திடும் மகமாய மாரியம்மன் உமையே. அம்மாயி மகமாயி மணி மந்திர சேகரியே ஆயி உமையானவளே ஆசான மாரி முத்தே.
ஆத்தானே மாரியம்மா மகமாயி மணி மந்திர சேகரியே ஆயிரு உமையானவளே ஆத்தாள மாரியம்மா.
அடிக்குது பாருடா ஒரு அடிய.
மணி ஊர்காவல் உள்ளவளா என் தாய மாரியம்மா. அஞ்சு தல நகரம்மா அம்மா கொஞ்சி விளையாடுதம்மா. அம்மா அஞ்சு தல நகரம்மா கொஞ்சி விளையாடுதம்மா.
ஆழி மகமாரி மணி மதின சகரியே ஆழி உமையானவரே அதான மாரிமுத்தே.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே ஆயி உமையானவளே ஆத்தாள மாரியம்மா. பெண்ணியாலே வெள்ளிய மாரியம்மா ஹரிவரும் நாயகியே என் தாய மாரியம்மா. வேண்டும்.
மத்தாலே நீ கோபப்படாத தாயி. அம்மா வந்தது யாருமா? நானே கேட்டுக்கிறேன். அம்மா வந்தது யார் தாயி? நீ சாப்பிடும் போது என்ன பண்ணுவ? ஐயோ சாப்பிடுங்க அப்புறம் பேசுறாங்க. வந்தது யாரு? தெரியுதுல? ஆட்டுக்கம் ஆட்டுக்கம் கசக்கமா எங்க அம்மா தின்னா இனிக்குமா தின்னா இனிக்குமா. இந்த ஊருக்கு நாட்டுக்கு கசக்குமா எங்க புத்தமே தின்னா இனிக்குமா.
பிறப்பு தாருமம்மா பரிபூரைய அம்பிகையே அது கூறுமம்மா நர்மோத்து பேரழகி ஆகி மகமாகி மணி மந்திர சேகரியே ஆகி உமையானவரே அத்தார மாரிமுத்து மகமாகி மணி மந்திர சேகரியே ஆகி உமையான. அம்மா வந்தது யார் தாய்? யார் வந்தது யாரு? வாய் தன்னு சொல்லு. அப்பதான் ஆறுல போர்ல எங்க அப்பன் பேரு சோமலிங்கன்னு சொல்ற மாதிரி வந்தது யாரு? ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அம்மா கோவிந்தா சொன்னபோது இருந்தது வந்தது யார் தாயே? ரெண்டு ஒரு வார்த்தை இல்ல நின்னு சொல்லு. நான் நல்லா சாப்பிட்டு வந்துக்கிறேன், குரங்கு வருது, நம்ம சாப்பிடாம இருக்கிறாங்க. ஆனா ரெண்டு பிள்ளை சாப்பிட்டு இந்த ஆடி மாசத்துல. ஏ மாரியம்மாவா? அடியார்கள் போடும்போது ஏறும் தானே வர. அம்மா சரி பூஜை நடத்தலாமா? அதுல முத்து முத்து முத்தாரமே அங்கெல்லாம் இந்த முத்து. ஒன்றல்ல ரெண்டல்ல ஏழு முத்து. கோட்டை முத்து, கல்ல முத்து, எங்க முத்து தாயே, அம்மா முத்து, அழகு முத்து, சின்ன முத்து தாயே, எங்க முத்து முத்து தாயே, கோட்டை முத்து மாரியம்மா, எங்க முத்து மாரியம்மா, அழகு முத்து மாரியம்மா, செல்ல முத்து மாரியம்மா, உன்னை விட தெய்வம் அம்மா தரணியில கண்டாதுண்டு, உன்னை விட தெய்வம் அம்மா தரணியில கண்டாதுண்டு. ஆகி மகமாகி மணி மந்திர சேகரியே ஆகி உமையானவரே. அதான் இது ரொம்ப தப்பு. இடம் வந்து கல்லு முள்ளுமா இருக்குது. ஏந்திரமா புள்ளி எழுந்து ரம்மா தட்டுக்கணும், நேரம் ஊத்தணும்.
live. இன்ஸ்டாலயா?
எல்லாருமே எப்படிதான் வேலை செய்வாங்க? இல்ல.